SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை நீர்த்து போகச் செய்துள்ள உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக அவசர சட்டம் கொண்டு வர வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் தலித் அமைப்புகள் இணைந்து தமிழகம் முழுவதும் ரயில் மறியல் போராட்டங்களில் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கோவை ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரக்கூடிய மறியல் போராட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் பிரசாந்த் இணைகிறார். பிரசாந்த், கோயம்புத்தூர்ல ரயில் நிலையத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறவங்க என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்துறாங்க, அங்கு என்ன மாதிரியான போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, கள நிலவரத்தை நீங்க பதிவு செய்யலாம்.
மனோஜ்குமார், நீங்கள் குறிப்பிட்டது போல தமிழகம் முழுவதும் இன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பெரியாரிய அம்பேத்கர் இயக்கங்கள் சார்பில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை எதிர்த்து வன்கொடுமை திருத்தம் கொண்டதை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள், மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில கோவை ரயில் நிலையம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் ஜி ராமகிருஷ்ணன் தலைமையில பெரியாரிய அம்பேத்கர் இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் சார்பில் ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு சுமார் 300க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். ஆனால் அவர்கள் ரயில் நிலையத்திற்கு உள்ளே சென்று மறியல் தண்டவாளத்தில் அமர்ந்து முற்றுகை போராட்டம் இட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் காவல்துறை மறுப்பின் அடிப்படையில் அவர்கள் ரயில் நிலையம் முன்பாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தர்ணா போராட்டத்துக்கு முடிந்து அவர்கள் உள்ளே செல்ல முயன்ற பொழுது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டங்களுக்கும் ஏற்பட்டது. இந்த நேரத்தில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தைச் சேர்ந்த பொதுச்செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் மயக்கமடைந்தார். இதன் அடிப்படையில் போராட்டமானது அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் மீண்டும் ஈடுபட்டார்கள். இந்த நிலையில் தற்போது போராட்டம் முடிந்து அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து ஈடுபட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டு வராங்க. இந்த போராட்டத்தின் போது அவர்கள் முன்வைத்த கோரிக்கை என்னவென்றால், உடனடியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை திருத்தம் கொண்டு வர வேண்டும், இதற்கு உடனடியாக மத்திய அரசு ஒரு அவசர சட்டத்தை பிறப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படை முழக்கமாக எழுப்பி தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு தற்போது அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மண்டபத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார். காட்சிகள் தான் நீங்க நேரடியாக பார்த்துட்டு இருக்கீங்க மனோஜ்.